வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருவோணம் செல்வ முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பதினேழு குன்றுதோறாடல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். அதிருங்கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண. அதிருங்கழல் பணிந்து அடியேனுன் அபயம் புகுவதென்று நிலை காண. இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. எதிரங்கொருவரின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். பாடல் பதினெட்டு. பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி. பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி. முத்தனாமாரணை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. முத்தனாமாரணை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சற்குணர்நேயா ஒப்பிலாமாமணி கிரிவாசா. உத்தமாதான சற்குணர்நேயா ஒப்பிலாமாமணி கிரிவாசா. வித்தகா ஞான சத்தினிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வித்தகா ஞான சத்தினிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.